ஏன் அப்பொழுது எழுந்திருக்க வேண்டும் என்றால், அமுதக்காற்று இவ்வண்டத்தில் இரவில் அருணோதயம் தொடங்கி உதய பரியந்தம் வியாபகமாயிருக்கின்றது. அக்காலத்தில் ஜீவர்கள் நன்முயற்சியில் இருப்பது விசேஷ நலம் என்கின்றார் வள்ளற்பெருமான். அதாவது சூரியன் உதயமாவதற்கு இரண்டு மணி நேரத்திற்கு முன்பே அதன் கதிர்கள் வெளிப்பட்டுவிடும். அதனை அருணோதயம் என்பார்கள். அந்த அருணோதயம் தொடங்கி சூரியன் உதயமாகும் வரை இந்த அண்டத்தில் அமுத காற்றானது எங்கும் நிறைந்திருக்கின்றது. எனவே அந்த நேரத்தில் தியானம், யோகம், வழிபாடு, துதிபாடல், பிரார்த்தனை போன்ற நன்முயற்சியில் இருப்பது சிறந்த நன்மையை உண்டாக்கும் என்கின்றார் வள்ளற்பெருமான். அந்த அமுதக்காற்று நமக்கு அளப்பரிய ஆற்றலை தரவல்லது. நாம் எதை குறித்து சிந்தித்தாலும் அந்நேரத்தில் சிந்தித்தால் அதற்கான தீர்வானது நாம் எதிர்பார்க்காத அளவிற்கு அற்புதமாக உண்டாகும். நமது லட்சியத்தை பற்றி சிந்தித்தால் அதற்கான வழி மிக எளிதாகும். நமது பிரச்சனைகளை பற்றி சிந்தித்தால் அதற்கான தீர்வு பிறக்கும். நன்கு கல்வி கற்க வேண்டும் என்று நினைத்தால் கல்வியில் சிறந்து விளங்குவார்கள். உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், வலிமை, ஆற்றல் ஆகியவற்றை ஒருங்கே சேர்த்து வளர்க்கக்கூடியது அதிகாலை பொழுது. நம் வாழ்க்கையை நாம் எப்படி மாற்ற விரும்புகிறோமோ அப்படியெல்லாம் மாற்றும் இந்த அதிகாலை பொழுது. நாம் எதை அடைய வேண்டும் என்று நினைக்கின்றோமோ அதை பற்றி மீண்டும் மீண்டும் சிந்திக்க வேண்டிய நேரம் இந்த அதிகாலை பொழுது. ஆனால் இவற்றையெல்லாம் விடுத்து இறைவனை நினைத்தால் எல்லா விதமான நன்மைகளும் நம்மை தானே வந்தடையும். அந்த அமுத காற்றானது இயல்பாகவே நம் மனத்தை ஒருநிலைப்படுத்தி நம் சிந்தனைக்கும் தியானத்திற்கும் வழிபாட்டிற்கும் வலுவூட்டுகின்றது. நாம் விரும்பும் சத்குருவானவர் நம் அருகில் அமர்ந்து நமக்கு பயிற்றுவிப்பது போல் உணர முடியும். பல ஞானிகள், யோகிகள், சக்தி சத்தர்கள் நம்மை வழிநடத்தி நல்வழிப்படுத்துவதாக உணர முடியும். அதிகாலையில் உண்டாகும் இந்த அமுத காற்றைத்தான் அதிகாலை பொழுதில் சரஸ்வதி, மகாலட்சுமி, சக்தி தேவி ஆகியோர் வானமண்டலத்தில் சஞ்சரிப்பார்கள் என்பார்கள். இந்த அமுத காற்றைத்தான் ரிக்வேதம் உஷத் என்னும் பெண் தேவதையாக குறிப்பிடுகின்றது. அதுவே உஷத் காலம் என்பார்கள். கோவில்களில் அதிகாலையில் நடைபெறும் வழிபாட்டிற்கு உஷத்கால வழிபாடு என்று கூறுவார்கள். இந்த உஷத் என்னும் பெண் தேவதை சூரியன் உதயமாவதற்கு முன் உள்ள அதிகாலை பொழுதில் தோன்றி தனது கிரணங்களை பூமிக்கு அனுப்புவாள் என்பார்கள்.
இந்த அமுதக்காற்று உண்டாகும் நேரத்தை